Friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சோழனும் நிலாவும் உட்காந்து கோயிலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பல்லவனோட அம்மா வந்ததுலேருந்து பல்லவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கங்கிற விஷயத்த சோழன் சொல்கிறாரு. நிலாவும் அதை கேட்டு ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நிலாவோட அம்மாவுக்கு பர்த்டே சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர்லாம் கேட்டு சோழன் வந்து நிலா கிட்ட ஒரு மாதிரி காமெடி கலாட்டா ரொமான்ஸோட பேசி ஒரு மாதிரியாக பேசிட்டு அங்கேருந்து அவங்க எந்திரிக்கிறாங்க. இங்கே நடேசன் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கோமுலு ஏதாவது காசு பணம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லா பேக்கு அப்படின்னு எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஏற்கனவே ஒருத்தவங்க கூட இருந்தாங்கல்ல, அவர் வந்து அங்கே வராங்க. அதை பார்த்துட்டு கோமுலு ஃபோன் அடிச்சுமே வெளியில் போயிட்டு எதுக்கு இந்த வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, காசு பணம் கொடுக்குறாங்க. அதை பார்த்தா நடேசன் பார்த்துடுறாரு. ஏற்கனவே தெரிய மாட்டிருக்கு. அவங்க துரத்திக்கிட்டே எதுக்குடா நீ இந்த மாதிரி வந்தால் திருட்டு போயில பொறுக்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டு நடேசன் போகிறாரு. அடுத்து வந்து இந்த கோமலுக்கிட்ட பேசி என்ன திட்டத்தோடு இங்கே வந்தீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கோமலு பயங்கரமான படே கில்லாடியாட்டிருக்கு. நடேசன்ட்டு வந்து அப்படி இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் கழுத்தை பிடிச்சி இப்படி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா கரெக்டாக பல்லவன் வந்துடுறாரு. பல்லவன் வந்ததுக்கப்புறம் பார்த்தா கோமலு பாத்தியா உங்கள் அப்பா என்னெல்லாம் பண்ணுறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லி அப்படியே நடேசனுக்கு எதிராக பல்லவனை திருப்பி விட்டுறாங்க. ஏற்கனவே அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் புரியாத பல்லவன் வந்து பார்த்தோம்னா நடேசன் மேலே ரொம்ப கோவப்படுறது இல்லாமல் ஒரு கட்டத்தில் பார்த்தா இனிமேல் எங்கள் அம்மா மேலே கை வச்சா நானே என் கையால் உங்களை கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு நடேசனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. அப்படியே பல்லவனை வந்து நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி வந்து கோமுலு பேசிடுறாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நடந்த இந்த விஷயத்தெல்லாம் பல்லவன் சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்பையும் பார்த்தோம்னா கிடைக்கிற கேப்லலாம் அந்த கோமுலு பார்த்தோம் அப்படின்னா நடேசனுக்கு எதிராக அந்த விஷயத்தை செய்கிறாங்க. ஆனால் இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இந்த பக்கத்து சேரன், சோழன், பாண்டியன், அதே நேரத்தில் பல்லவன் இங்கே எல்லாமே பேசினாலும் அந்த கோமலுக்கு ஆதரவு இந்த மாதிரி நடேசனுக்கு எதிராக பேசினாலும் நிலா மட்டும் நடேசன் வந்து அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டார், அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னு சொல்லி நடேசனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நிலா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ பார்த்தோம் அப்படின்னா கோமலோட ரியாக்ஷனை வந்து நிலா வந்து நல்லா கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட்டையும் நல்லா பார்க்க முடியுது. பயங்கரமான ஒரு திருட்டுத்தனமான ஒரு பார்வை, ஒரு பேச்சு, அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பல்லவனை கூப்பிட்டுக்கிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கோமுல சொன்னாங்க. அதுக்கு வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா தம்பி எப்படி விட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே இருந்தது. இனிமேல் இந்த பிரச்சனை நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிடுறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களாம் அப்படியே போயிடுறாங்களா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த பணத்தை கொண்டு வந்து நிலா கொடுக்குறாங்க. 60,000 ரூபா பேப்பரில் தானே எழுதி கொடுத்தாங்க, அந்த பணத்தை கொடுக்குறாங்க. இப்போ எல்லா பணத்தையும் சேர்த்து பாண்டி வைக்க சொல்கிறாரு. கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதை சேரன் வைக்கிறார் ஒரு இடத்துல. அதையும் கோமுலு பார்த்துட்டு இருக்காங்க. கோமுலு பார்த்துட்டு இருக்காங்கிற விஷயத்தை நிலா பார்த்துடுறாங்க. நைட்டு பார்த்தா அந்த எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்கறதுக்காக நிலா உட்காந்து முழிச்சு அந்த டியூட்டியெல்லாம் பார்த்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வெளியில் தண்ணி குடிக்கிறதுக்கு வராங்க. வெளியில் யாருக்கிட்டே பேச்சு சத்தம் கேட்குது. யாருன்னு வெளியில் போய் பார்த்தா கோமுல் வந்து அந்த இன்னொரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பணத்தை எடுக்காமல் எப்படி நான் இங்கேருந்து வர முடியும், பணத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்தோன்னா பின்னாடி கதவுகிட்ட இருந்து நிலா நல்லாவே கேட்டுடுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.